விஜய் கண்டிப்பா இந்த போஸ்ட்டை பார்த்தே ஆகணும். விஜய் உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பா இந்த போஸ்ட்டை பாருங்கன்னு விஜயை டேக் பண்ணி இந்த போஸ்ட்டை எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இந்த போஸ்ட் வைரல் ஆகிறதுக்கு என்ன காரணம்? ஷாலினின்னு ஒரு பெண் போட்ட இந்த போஸ்ட் எப்படி இவ்வளவு ட்ரெண்ட் ஆச்சு? இதுல இருக்கக்கூடிய எல்லாமே சத்தியமான வார்த்தைகள்னு எல்லாரும் ரீல்ஸ் அண்ட் போஸ்ட் போடுறதுக்கு என்ன காரணம்? ஸோ ஷாலினி அவர்கள் அப்படி அந்த போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. விஜய் இந்த வஞ்சகத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. மனுஷங்க எவ்வளவு சுயநலவாதிகள், தங்களுடைய சின்ன ஆதாயத்துக்காக எவ்வளவு பெரிய அநீதிகளையும் கொஞ்சமும் தயங்காம செய்யக்கூடிய கொடூரம் கொண்டவர்கள்ங்கிறத காலம் அவருக்கு காட்டியிருக்கு. In all probability he might be reeling in severe trauma response. அதுவும் அவர் மீது நடத்தப்படக்கூடிய இந்த பிளேம் கேம் எப்பேற்பட்ட வீரனையுமே ஃப்ரீஸ் மோடுக்குள் தள்ளிவிடும். இந்த ஆட்டமே உங்களை முடக்கத்தான் விஜய். நீங்கள் முடங்கினால் அது எதிராளிக்கு வெற்றி. உங்களுக்கு வலிக்க வலிக்க எங்களுக்காக வந்து தலையை காட்டி விடுங்கள்னு மக்கள் கேட்பது கூட அவர்கள் சுயநலம்தான். மக்களுக்கு தேவை ஒரு சேவியர். எல்லா சேவியர்களுக்கும் கதி ஒன்றுதான். புரட்சி, நம்பிக்கை, மக்கள் ஆதரவு, துரோகம், சூழ்ச்சி, வீழ்ச்சி, மீட்டுருவாக்கம், மேல்நிலையாக்கம், தெய்வத்துள் வைத்தல். இன்று நீர் சிலுவையில் அறையப்பட்டு உள்ளீர். நாளை என்ன நடக்கும் எனும் காட்சி மாறுதலுக்காக வழக்கம் போல மக்கள் காத்திருக்காங்க. அந்த மந்தைக்கு ஒரு நல்ல மெய்ப்பன் அமையட்டும் அப்படின்னு ஷாலினி அவர்கள் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டை கண்டிப்பாக விஜய் பார்க்கணும் அப்படின்னு பலவிதமான டாக்ஸியும் நம்மளால சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. அண்ட் எல்லா விதமான மக்களும் எதிர்பார்க்கறது இப்போ ஒன்னே ஒன்று தான், விஜய் மீண்டு வருவாரா அப்படிங்கிற கேள்விக்கான பதில். விஜய் மீண்டு வருவாரா மக்களே? உங்களுடைய கருத்து என்ன?